அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தொகுப்பில் நாம் பேச இருப்பது காமம் என்பது என்ன? இந்த உலகத்தில் உயிரை படைப்பது இறைவன் என்றால், அந்த உயிரை அவன் படைப்பதற்கு வழியாக அமைவது இந்த காமம். ஒரு சிலர் இந்த காமம் தேவை என்கிறார்கள். ஏனெனில் காமத்தின் வழியாக கடவுளை அடையலாம் என்பது அவர்களுடைய கருத்து. மற்றும் சிலர் காமம் உங்களை அழிவு பாதைக்கு கொண்டு செல்லும், காமம் உங்களை கடவுளை அடைய விடாமல் செய்துவிடும் என்று குறிப்பிடுகிறார்கள். இந்த இரண்டு கருத்துகளும் இருவேறு கருத்துகள் அல்ல, இரண்டும் ஒன்றோடு ஒன்று இணைந்தது. காமம் உங்களை கடவுளை தேடிச் செல்ல வழியாக அமையும், காமம் உங்கள் அழிவை உருவாக்குகிற கருவியாகவும் அமையும். அந்த காமத்தை நாம் எவ்வளவு பயன்படுத்த வேண்டும், எப்பொழுது பயன்படுத்த வேண்டும், யாரிடத்தில் பயன்படுத்த வேண்டும் என்பதுதான் இதனுள் இருக்கிற உட்பொருளாக அமைந்திருக்கிறது. காமம் என்பது ஆண் பெண் இனச்சேர்க்கை என்று மட்டும் அறியாமல், காமம் என்பது ஒரு மனிதனின் ஐம்புலன்களின் வழியாக எழும்புகிற தேவைக்கு அதிகமான உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் உருவாகிற உணர்வுகள் அனைத்துமே காமம். சிற்றின்பம் அனைத்துமே காமத்தில் சேரும். இனச்சேர்க்கையை மட்டும் காமம் என்று அறியாமல் ஐம்புலன்களின் வழியாக ஏற்படுகிற கிடைக்கக்கூடிய சிற்றின்பங்கள் அனைத்தும் காமம் என்றே நாம் குறிப்பிட வேண்டும். அப்படிப்பட்ட அந்த சிற்றின்பங்கள் அதிகரிக்கும் வகையில் செல்லும் பொழுது அந்த சிற்றின்பங்களுக்கு நாம் அடிமையாகி மேலும் மேலும் அந்த சிற்றின்பங்கள் நமக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக அதையே தொடர்ந்து செய்து தன் வாழ்நாளில் நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை மறந்து அதிலிருந்து விலகி கடவுளின்பால் அன்பு செலுத்தாமல், கடவுளின்பால் பக்தி செலுத்தாமல், ஒழுக்க நெறியை பின்பற்றாமல் சிற்றின்பம் வேண்டும் என்று அலைந்து கொண்டே திரிந்து அந்த சிற்றின்பத்திலே மூழ்கி கடைசியில் இறைவனை வேறு வழியில் சென்றடைகிறோம். இறந்துபட்டு இறைவனை நாம் தொழாமல், இறைவனுடைய பாதத்தில் நாம் சேராமல் மடிகிறோம். அடுத்த பிறப்பு எடுக்கிறோம், மீண்டும் இறைவனை அடைய முயற்சி செய்கிறோம். இது ஒரு வகையான வாழ்க்கை. இந்த சிற்றின்பத்தின்பால் நாம் மனதை செலுத்தினாலும் கூட, இந்த காமத்தின்பால் நாம் மனதை செலுத்தினாலும் கூட, இறைவனின்பால் பக்தி அதிகரிக்கும் பொழுது, ஒழுக்க நெறி அதிகரிக்கும் பொழுது, இறைவனின் மீது கொண்ட அந்த காதல் அதிகரிக்கும் பொழுது சிற்றின்பம் சிறுக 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 மறைந்து இறைவனின்பால் அன்பு செலுத்தி அந்த பாதையின் வழியே இறைவனுடைய பாதத்தில் நாம் தன் உயிரை கடைசியில் இழக்கலாம். இது ஒரு வகையில் இறைவனை அடையக்கூடிய வழியாக இருக்கிறது.
இவருக்கு மறுபிறப்பு இல்லை என்று கூறப்படுகிறது. யார் இந்த பிறவியிலேயே இறைவனுடைய பாதத்தில் சென்றடைகிறோமோ, இறைவனின் அன்பை பெறுகிறோமோ அவர்களுக்கு மறுபிறவி இல்லை. மறுபிறவி என்பது ஏதோ ஒரு உயிராக, மரமாக, புல்லாக, சிறு புழுவாக, மனிதனாக, மிருகமாக பிறக்கக்கூடிய அந்த மிகப்பெரிய கொடுமை அடுத்த பிறவி என்பது இல்லாமல் இப்பிறவியிலேயே அவர்கள் முக்தி அடைந்து விடுவார்கள். எனவே சிற்றின்பம் என்ற காமத்தில் திளைத்து அடிமையாகி இறப்பது ஒரு வகை, மறுபிறவியை பெறுவது ஒரு வகை. சிற்றின்பம் அடைந்தாலும் கூட அதிலிருந்து விலகி இறைவனின்பால் அன்பு செலுத்தி செலுத்தி இறைவனின் பாதத்தில் உயிரை விட்டு மறுபிறவி இல்லாத முக்தியை பெறுவது ஒரு வகை. எனவே காமம் எவ்வளவு தேவையோ அந்த அளவிற்கு நாம் அதை பயன்படுத்தி கொண்டு அதிலிருந்து விலகி இறைவனை சென்று சேர்வதையே நாம் குறிக்கோளாக கொண்டு வாழ்க்கையை நடத்தினால் நாம் முக்தி பெறுவது உறுதி. ஓம் நமசிவாய. நன்றி.